ஃபேமிலி பிளானிங்கும் சேர்த்து பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு குழந்தை பிறந்ததை விட ரெண்டாவது குழந்தைக்கு அளவுக்கு அதிகமான செலவு. அதை வந்து சமாளித்து வீட்டுக்கும் வந்தாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் நம்ம வழக்கம் போல் போடுற அந்த கஞ்சி, வீட்டில் இட்லி மாவு அரைக்க முடியல அப்படின்றதுக்காக கடையில் இட்லி மாவு வாங்கி இட்லி மட்டும் ஊற்றி ஊற்றி வச்சு அதுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு சட்னி அரைச்சி அதை வந்து ஸ்கூலுக்கு அடிக்கடி பையனுக்கு இந்த கொஞ்சம் எனக்கு பிரச்சனை சரியாகி கொஞ்சம் நல்லா சமைக்கிற வரைக்கும் ஒரு மாதத்துக்கு என் பையனுக்கு டெய்லி இட்லியாக தான் கொடுத்து அனுப்பினேன். பெரிய பையனுக்கு வேறு வழி தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நார்மலாக சமைக்க ஆரம்பித்தேன். நானாக எல்லா வேலைகளையுமே வீட்டில் செய்கிறப்போ ஒரு பிள்ளை இல்லாமல் ரெண்டு பிள்ளையுமே நம்ம பார்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலை. இன்னொன்று கீழே குனிஞ்சு நிமிர்ந்துன்னு நான் எல்லா வேலைகளையுமே வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். சிசேரியன் வேறு பண்ணியிருக்கா. இந்த நிலமையில என்ன ஆச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வயிறு வலி வந்து சிவியராக வர ஆரம்பிக்குது. சிசேரியன் பண்ணியிருக்கிறதுனால தான் அந்த மாதிரி இருக்குன்னு நினச்சிட்டு கொஞ்சம் அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்துட்டு மறுபடியும் நான் வேலை செய்வேன். நான் தரையில் உட்காந்து மடியில் படுக்க வச்சு தான் சின்ன பையனுக்கு சாப்பாடெல்லாம் கொடுப்பேன். அதாவது சாப்பாடு அப்படின்னா கேரட்டு, ஆப்பிள், கீரை தண்ணி, பால், இந்த மாதிரி எல்லாமே செப்ரேட்டாக 8 டைம் வந்து பிரித்து பிரித்து நான் அவனுக்கு கொடுப்பேன். 4வது மாதத்துலேருந்தே அதை நான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, நான் கீழே உட்காந்துருப்பேன்ல, அவனுக்கு கொடுப்பேன். கொடுத்த உடனே வாமிட் பண்ணுற மாதிரி பண்ணுவான். நம்ம கொடுத்ததெல்லாம் வெளியில் வந்துருமேன்ற பயத்தில் வேகமாக எழுந்து இந்த மெயின் கேட்டுக்கு ஓடுவேன். வீட்டு வாசலில், ஏன்னா நான் கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருந்தேன். மெயின் கேட்டுக்கு ஓடுவேன். மரத்தில் காக்கா இருக்கும். அதை காட்டினேன்னா உடனே அங்கே பார் காக்கா அப்படின்னு சொன்ன உடனே அவன் ரொம்ப சைலண்ட் ஆயிடுவான். அப்படியே அந்த வாமிட்டெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆயிரும். அவனுக்கு வாமிட்டே எடுக்க மாட்டான். இவன் வாமிட் எடுக்காததுனால நானும் இதை அடிக்கடி அவன் வாமிட் பண்ணுற மாதிரி காட்டுறப்பெல்லாம் நான் எழுந்து எழுந்து ஓடி ஓடி அந்த காக்காவை பாரு காக்காவை பாருன்னு சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தேன்னா அது இன்னும் சிவியராக வலியை கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ உள்ள பண்ணிகிட்ருக்கு, நமக்கு ஒன்றும் முடியல அப்படின்றது நல்லா தெரிஞ்சிருச்சு. அது வெளிக்காட்டவும் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிவியரான பெயின். டாக்டர் கிட்ட போனோம். டாக்டர் வந்து இதை பார்த்துட்டு, உங்களுக்கு ஒற்றை மெத்தடில் போட்ட ஒரு லேயர் வந்து பிரிஞ்சிருச்சுமா, ஓப்பனாக இருக்குது, இந்த ஷேப்பில் வந்து ஓப்பனாக இருக்குது, இது வழியாக குடல் வந்து வெளியில் தள்ளுச்சுன்னா ஹெர்னியா மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆல்ரெடி உடம்பு ரொம்ப வீக்காக இருக்குது, இந்த இடத்துல ஃபேமிலி பிளானிங்கும் பண்ணியாச்சு, மறுபடியும் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு உன்னோட உடம்பு பேலன்ஸ் பண்ணாதம்மா, ஏற்கனவே உன்னோட உடம்புல சுத்தமாக ரத்தமே இல்லை, வலை வச்சு தச்சா கூட அதுவுமே வந்து ரிஸ்க் தான். அது மாதிரி நிறைய பேர் வலை வச்சு தச்சிருக்காங்க, அதுவுமே பிரிஞ்சு தான் வந்திருக்கு. ஏதாவது பெட்ஷீட்டை துவைக்கிறேன், அந்த மாதிரி வெயிட்டை தூக்குறேன், இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சிங்கன்னா மறுபடியும் அது வந்து பிரிஞ்சுக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. வயிறை வந்து டைட்டன் பண்ணணும். உங்கள் வயிறை வந்து மசில்ஸ் எல்லாம் டைட்டன் பண்ணிட்டா அது கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுக்கு நீங்கள் அப்டமினல் பெல்ட் வந்து யூஸ் பண்ணுங்க. ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட போய் அப்டமினல் எக்ஸசைஸ் வந்து கண்டினியூஸாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஃபிசியோதெரபிஸ்ட்டும் அதே ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. அதனால நான் அவங்கக்கிட்டேயே வந்து அதை கண்டினியூ பண்ணுறேன். பெல்ட்டு போட்டால் மட்டும்தான் என்னால் மூமெண்ட் கொடுக்க முடியும். பெல்ட்டை எத்தனை வருஷம் யூஸ் பண்ணேன்னு தெரியுமா? 8 இயர்ஸ் வந்து நான் யூஸ் பண்ணினேங்க.
ஒரு 3 இயர்ஸாக தான் அதை விட்டுட்டேன். இப்போவும் நான் வெயிட் தூக்குறது அந்த மாதிரி ஹெவி வேலைகள்லாம் மோஸ்ட்லி செய்யறது கிடையாது. அந்த பெல்ட் போட்டிருந்த நேரம் இடுப்புல வந்து ஃபுல்லா டைட்டா நம்ம போட்டே இருக்கணும். சில நேரங்கள்ல என்ன ஆகும்னா, அந்த பெல்ட்டை ரிமூவ் பண்றப்போ நம்மளோட இடுப்பு சதை இருக்கு பாத்தீங்களா, அது கூட அந்த பெல்ட்டோட ஒட்டி கூட வந்திருக்கு. அந்த அளவுக்கு கண்டினியூஸா அதை அழுத்தம் கொடுத்து போடுறப்போ அந்த மாதிரியான காயங்களும் ஏற்பட்டிருக்கு. அந்த வலிகளோட தான் அந்த பெல்ட்டை நான் அதுக்கு மேலேயும் போட்டுக்கிட்டே இருந்தேன். ஏன்னா வேற வழி இல்லை. அந்த பெல்ட்டை ரிமூவ் பண்ணிட்டா மூச்சு கூட என்னால் விட முடியாது. விட்டா அந்த வயிறு கிட்ட பயங்கரமான வலி இருக்கும். மேல மேல எனக்காக செலவு பண்ணி நிறைய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணலை. அதனால டாக்டர் சொன்ன இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணி அப்படியே என்னை சேஃப்டி பண்ணிக்கிட்டேன். அளவுக்கு அதிகமாக சாப்பிட முடியாது. அதனால தான் நான் எப்போவுமே கம்மியாக சாப்பிட்றேன். கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டுட்டோம்னா என்னோட வயிறு கொஞ்சம் விரிஞ்சதுன்னா கூட அது எனக்கு வலி நிறைய கொடுக்கும். இன்றைக்கும் அந்த பிரச்சனை இருக்குது. சில நேரங்களில் சடனாக ரொம்ப பெயின் எடுக்க ஆரம்பிச்சிரும். அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா அமைதியாக அப்படியே உட்காந்துருவேன். நான் ஒரு தொடர்ந்து ஒரு பிரச்சனையாக ஹெல்த் இஷ்யூ இருக்கிற ஒரு பொண்ணாக தான் நான் வாழ்ந்திருக்கேன். அதனாலேயே அவருக்கு என்னை சுத்தமாக பிடிக்காமலே போயிருச்சு. எனக்கு இப்படிதான் நடக்கணுன்றது எழுதியிருக்கு. பெரியவங்க சப்போர்ட் மட்டும் இருந்திருந்தா இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல எந்த மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு கண்டிப்பா ஒரு அட்வைஸ் கிடைச்சிருக்கும். அது எனக்கு நிறைய யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். அதெல்லாம் இல்லாம என்னோட மைண்டுக்கு என்ன தோணுச்சோ அதை செஞ்சேன். என்னை மெயின்டைன் பண்ணிக்கிறது சரியா இல்லாம போச்சு. இதனாலதான் இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் வந்தது. சின்ன பையனுக்கு லிவர் ப்ராப்ளம் இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன்ல. இந்த லிவர் ப்ராப்ளம் பையனுக்கு இருந்தப்போ நான் டாக்டர் கிட்ட போனப்போ ஒரு 2 டாக்டர் என்கிட்ட கேட்ட கேள்வியே, உங்களோட டெலிவரி ஏதாவது கிரிட்டிக்கலா இருந்ததா அப்படின்னு கேட்டாங்க. இந்த விஷயங்களை டாக்டர் கிட்ட நான் சொன்னேன். சில நேரங்கள்ல என்னோட பையன் வந்து இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு நான் தான் காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறதுக்கு காரணமே, நான் வந்து அன்னைக்கு அவ்வளோ ரிஸ்க் எடுத்து அவனை நான் நல்லபடியாக பெத்தெடுக்கணும்னு நினைச்சது கூட ஒரு விதத்துல தப்பாயிருச்சோ. நான் வந்து அவனை சரி பண்ணணுன்றதுக்காக பேராசிட்டமல் யூஸ் பண்ணினது தப்பாயிருச்சோ. இந்த மாதிரியான நிறைய கொஸ்டின் எனக்கே என்னை குற்றவாளியா ஆக்குற மாதிரி இருக்கும். அவன் இப்ப என்னோட இருக்கான், நல்லா இருக்கான். இந்த வீடியோக்களை என் பசங்க கிட்ட காட்டணும்னு நினைச்சேன். பெரிய பையனை பத்தி சின்ன பையனை பத்தி நான் போட்டிருக்கிற வீடியோவை வேண்டான்னு தோணுச்சு. அதனாலதான் நான் அப்படியே விட்டுட்டேன். ஒருவேளை காட்டியிருந்தா அம்மாவுக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுத்து தான் நம்ம பிறந்தோமா அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலதான் நான் காட்டலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.